எனக்கு ரொம்ப முட்டி வலியால் 4 மாதம் 6 மாதமாக அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பாத்ரூம் போகிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கள் பையன்தான் கூப்பிட்டு போய் சேரில் உட்கார வச்சுட்டு கொண்டு போய் பாத்ரூமில் விட்டு இது பண்ணான். அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அப்புறமா கேரளா போய் கேரளாவில் வந்துட்டு முட்டி வலிக்கு எண்ணெய் தேய்ச்சேன் ஒரு வாரம். அப்போவும் குறையில. அப்புறமா நான் வந்து டிவியில் பார்த்துட்டு எங்கள் பையன்கிட்ட சொல்லி நான் இங்கே தான் போகணும், போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிவிட்டு போன மாதம் வந்தேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ கால் வலி நான் நல்லா நடக்கிறேன். படி ஏற முடியாது, கண்ணில் தண்ணி வந்துடும். ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் நான். என் வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி நான் மனசில் அவ்வளோ கஷ்டம் இருந்தது. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டாக்டருங்களுக்கு, ஆண்டவனுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிற மாதிரி எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் இப்போ வீட்டில் சமைச்சிக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன். யாருக்காச்சும் முட்டி வலியோ எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் இங்கே வந்து பார்த்துக்கோங்க, நல்லா ஆகுது. டிவியில் பார்க்குறாங்க, டிவியில் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு அப்படியெல்லாம் நினச்சிக்காதுங்க. நான் பார்த்து வந்து நான் இம்ப்ரூவ் ஆனது தான் நான் சொல்கிறேன். நான் நல்லா நடக்கிறேன். நடக்க முடியாமல் நரம்பெல்லாம் படுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப கூட முடியாமல் இருந்தது. எனக்கு அவ்வளோ அவஸ்தையாக இருந்தது. எந்திச்சு நடக்கணுன்னா கூட 2 பேர் பிடிச்சிக்கிட்டு தான் நடந்தேன். இப்போ நான் தனியாக படி இறங்குறேன், ஏறுறேன், எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன் வீட்டில் ஒரே மாதத்தில். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் வந்து நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, ஆண்டவனுக்கு, டாக்டர்ஸுங்களுக்கு ரொம்ப நன்றி எனக்கு.